ஆண்டவன் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு வேதத்திலிருந்து ஒரு கதாபாத்திரத்தை பார்க்க போறோம். யார் அந்த கதாபாத்திரம்? கானான். ஏன் இந்த கானான் சபிக்கப்பட்டு போனான்? சபிக்கப்பட்ட அந்த சந்ததி எப்படி தேவனுக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளப்பட்டது என்பது இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஆதியாகமத்துல 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலிருந்து 25ஆம் வசனம் சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. பேழையிலிருந்து இறங்கிய நோவா திராட்சை பயிரிட்டு அந்த திராட்சை ரசத்தை குடித்து தன் கூடாரத்துல வஸ்திரம் விலகி படுத்திருந்தான். இது அவனுடைய இளைய குமாரனாகிய காம் பார்த்து தன் சகோதரருக்கெல்லாம் அறிவிச்சிட்டான். அவங்க நல்லவங்க, ஒரு பெட்ஷீட் எடுத்து வந்து அப்படி பின்னாலோடு திரும்பி வந்து நினைச்சாங்க, மூடி போட்டாங்க. இப்போ இந்த போதை தெளிஞ்ச உடனே தான் இளைய குமாரன் செஞ்சதை கேள்விப்பட்ட உடனே இந்த நோவா அந்த காமுடைய மகன் கானானை சபிக்கிறான். ஆதியாகமம் 9:25 சொல்லப்படுது, கானான் சபிக்கப்பட்டவன் சொல்லி. ஏன் காமை சபிக்காமல் ஆண்டவர் அவனுடைய குமாரனாகிய கானானை சபித்தார், அவர் சந்ததி சபித்தார்? காம் தானே பாவம் தப்பு செஞ்சான், அப்ப காமை தானே சபிக்கிறவரு. அதை விட்டு இந்த சந்ததியை சபிக்கிற ஏன் அவங்க சபிக்கப்படலைன்னா, அவன் முந்தின அதிகாரம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் நோவாவையும் அவன் குமாரனையும் ஆசீர்வதித்தார் அப்படின்னு வசனம் சொல்லப்படுது. அப்ப ஆண்டவர் ஆசீர்வதித்தவரை சபிக்க முடியாது. நம்ம ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தை நம்ம பார்க்கலாம். ஆதாமும் ஏவாளையும் ஆண்டவர் உண்டாக்கி நீங்கள் இந்த பூமியை ஆண்டு கொள்ளுங்கள் அவர்களை ஆசீர்வதித்தார். இப்போ அவர்கள் பாவம் செய்த போது ஆதாமை ஆண்டவர் சபிக்கல. ஆனா ஆதாம் தெரிஞ்சா, உன் நிமித்தம் இந்த பூமி சபிக்கப்பட்டு. ஏன்னா ஆதாம் ஆசீர்வதிக்கப்பட்டான், அதனால அவனை சபிக்காம இந்த பூமியை சபிச்சாரு. அதே போல காமை ஆசீர்வதித்ததுனால காம சபிக்காம கானான் சபிக்கப்பட்டான். அவனுடைய எப்படி கானானுடைய தகப்பன் தான் காம். இந்த கானான் சபிக்கப்பட்டு போனான். இந்த சபிக்கப்பட்ட சந்ததி எப்படி மீண்டும் ஆண்டோட திரும்பிச்சு, ஆண்டோட ஆசீர்வாதத்தை பெற்றுச்சுன்னு பார்க்கலாம். இந்த கானானியர், இந்த சந்ததி கானானியர் குடியிருந்த இடம் எங்கன்னா ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
கானானியரின் எல்லை
கானானியரின் எல்லை சீதோன் முதல் கேரார் வழியாக போதும்.
சீதோன் முதல் கேரார் வழியாக காசா மட்டுக்கும்.
சீதோன் முதல், அதாவது சீதோன்ல ஆரம்பிக்குது, சீதோன் முதல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு வேதத்துல.
இந்த சீதோனுக்கு இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழிய நாட்களில் இந்த சீதோனுக்கு போகிறான். அதைத்தான் மத்தேயு சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாமா?
பின்பு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார்.
பின்பு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டண திசைகளுக்கு போனார். இது யாருன்னா சபிக்கப்பட்ட அந்த கானானிய சந்ததி எங்க இருக்காங்க.
அப்பொழுது
அப்பொழுது
அந்த திசையில் குடியிருக்கிற
அந்த திசையில் குடியிருக்கிற
கானானிய ஸ்திரீ ஒருத்தி
கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால்
அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள்.
கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டால்.
அவளுக்கு பிரயுத்தரமாக
கொஞ்சம் நிறுத்துங்க. இப்போ ஆண்டவரே, என் மகள் குணமா இல்லாம இருக்கா, சுகம் இல்லாம இருக்கா, மரித்துவா போல இருக்கு, ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க, ஆண்டவரே, ஆண்டவர் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அவளை கூப்பிட்டுட்டே வாரா. ஆனா இயேசு தொடர்ந்து வாசிங்க,
அவளுக்கு பிரயுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை.
அவளுக்கு பிரயோஜனமாக ஒரு வார்த்தையும் சொல்லல. அவ கூப்பிட்டுட்டே இருக்கா, ஆண்டவரே என் மகளை சொஸ்தமாக்குமா, என் மகளை சொஸ்தமாக்குன்னு கூப்பிட்டுட்டே வரா. ஆனா இயேசு ஒரு வார்த்தையுமே சொல்லல. இப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம அநேக தரம் சில காரியங்களுக்கான ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே எனக்கா செய்யும் செய்யணும் ஜெபம் பண்ணிட்டே இருப்போம். அது நடக்கவே நடக்காது. நம்ம ஜெபம் கேட்கப்படவே கேட்கப்படாது. இப்போ ஆண்டவர் அதை கேட்கலன்னா சங்கீதக்காரன் 28ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் சொல்லுகிறான்,
என் கன்மலையாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீ கேளாதவர் போல மௌனமாயிராதேயும்.
என் கன்மலையாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன், நீ கேளாதவர் போல் மௌனமாய் இருந்தால்
நீ மௌனமாயிருந்தால் நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு
நான் குழியில் இறங்கியவருக்கு ஒப்பாவேன்.
ஒப்பாவேன்.
அதாவது நான் மரித்தவருக்கு ஒப்பாவேன். நான் கூப்பிடுறேன் ஆண்டவரே, நீ கேளாத போல் இருந்தேன்னா நான் மரித்தவனுக்கு ஒப்பாவேன். இதுதான் அர்த்தம். ஆண்டவர் ஸ்திரீ கூப்பிட்டுட்டே போறா, சபிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீ, கானானி ஸ்திரீ கூப்பிட்டுட்டே போறா ஆண்டவரே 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 கூப்பிட்டுட்டே போறா. அவர் கேளாத போல் போறா, கேளாத போல் ஒரு வார்த்தையும் பிரதியுத்தரம் சொல்லலன்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ தொடர்ந்து வாசிங்க.
அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே,
அப்பொழுது சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுறாளே, இவளை அனுப்பிவிட.
இவளை அனுப்பிவிடும் என்று
இப்ப சீஷர் வந்துறாங்க, ஆண்டவரே ரொம்ப தூரம் பின்னாலே வர ஆண்டவரே, இவளுக்கு ஏதாவது செஞ்சு அனுப்பி விடுங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்றாங்க ஆண்டவர்கிட்ட.
நம்மளுடைய வாழ்க்கை தான். நிறைய நேரம் நம்ம ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்ப்போம், கேட்கலாம். ஒரு ஊழியக்காரன் போயிடும், ஐயா எங்களுக்காண்டி ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்காண்டி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு எங்க போயிருவோம்? ஒரு ஊழியக்காரன்ட்ட நமக்காண்டி ரெக்கமெண்ட் பண்ணி ஜெபம் பண்ணதுக்கு. அதே போல சீசர் சொல்லுவாங்க, ஆண்டவரே நம்ம பின்தொடர்ந்து வந்துட்டே இருக்க ஆண்டவரே, ஏதாவது சொல்லி செஞ்சு அனுப்புவோம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்லுவார் தெரியுமா?
அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகள் ஆகிய
காணாமல் போன ஆடுகளுக்காகிய
இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு
இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டனே அன்றி மற்றபடி அல்ல.
அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்றார்.
நான் அனுப்பப்பட்ட இஸ்ரவேல் வீட்டாருக்கு தான்பா, மற்றபடி அல்ல, இவங்களுக்கு நான் அனுப்பப்படலை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சீசர்களையும் தட்டி கழிச்சிட்டாரு. இப்ப அவ என்ன செஞ்சா தெரியுமா? வாசிக்கலாம்.
அவள் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள்.
அவள் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டா. காலில் வந்து விழுந்துட்டா. இவன் சீசனை பேசிருக்க, காலில் விழுந்தா, அப்பா எனக்கு உதவி செய்யுங்க, எப்படியா உதவி செய்யுங்க, நீங்க மட்டும் தான் உதவி செய்யணும், நீங்க எப்படியா உதவி செய்யுங்கன்னு காலில் வந்து விழுதா. அப்பவும் ஆண்டவர் என்ன சொல்ல தெரியுமா? வாசிக்கலாம்.
அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார்.
அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போறது நல்லதில்லை. அப்பவும் ஆண்டவர் யாரையும் ஆண்டவர் நாயை பேர் திட்டுறதே இல்லை. இவர்கிட்ட சொல்லுவாரு, பிள்ளைகள் எடுத்த அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிய அப்படின்னு சொல்லி தன்னை அவரால் நாய் குட்டிக்கு ஒப்பாக ஆண்டவர் சொல்றாரு. அப்படி நாய்க்குட்டிக்கு ஒப்பாக சொன்னாலும் என்ன செய்ய தெரியுமா? ஆண்டவரே நான் நாய் தான், ஆண்டவரே நான் நாய் தான், எஜமான் மேஜர்ல துணிக்கைகள் கீழே விழுகிற நாய்க்குட்டிகள் தின்னுமே அப்படின்னு சொல்லி தன்னை ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்தும் போது, தன்னை ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்தும் போது இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ விரும்பி உன் விசுவாசம் பெருகி நீ விரும்பினபடியே ஆக கடவுதுன்னு. அப்போ சபிக்கப்பட்ட ஒரு சந்ததி, சாபம் நிறைந்த ஒரு சந்ததி ஆசீர்வதிக்கப்படணும்னா என்ன செய்யணும் தெரியுமா? ஆண்டவருக்கு முன்பாக தங்களை தாழ்த்தணும். அவ அப்படிதான் தாழ்த்தான். ஆண்டவர் நாங்க நாய் தான் ஆண்டவரே, நாய்க்குட்டி தான் தானே, நாய்க்குட்டியா இருந்தாலும் எஜமான் மேஜையில் இருந்த துணிக்க விழுமா ஆண்டவரே அப்படி தன்னை தாழ்த்தும் போது அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இது உண்மைதானா? ஆண்டவர் தாழ்த்தும் போது நம்ம ஆசீர்வதிப்பாரா? ஒரு வசனத்தை பார்த்துடலாமா? வாசிக்கலாம். மீகா 6ஆம் அதிகாரம் 7-8 வசனத்தை வாசிங்க.
ஆயிரங்களான ஆட்டுக்கடாக்களின் பேரிலும்
ஆயிரங்களான ஆட்டுக்கடா பேரிலும்
எண்ணெயாய் ஓடுகிற பதினாயிரங்களான ஆறுகளின் பேரிலும்
எண்ணெயாய் உள்ள பதினாயிரங்கள் ஆறுகளின் பேரிலும் கர்த்தர் பிரியமாயிருப்பாரோ?
கர்த்தர் பிரியமாய் இருப்பாரோ? என் அக்கிரமத்தை போக்க
என் அக்கிரமத்தை போக்க
என் முதற் பேறானவனையும் என் ஆத்துமாவின் பாவத்தை போக்க
என் முதற் பேரானவனையும் என் ஆத்துமாவின் பாவத்தை போக்க
என் கர்ப்பக்கனியையும் கொடுக்க வேண்டுமோ?
என் கற்பக்கனியை கொடுக்க வேண்டுமோ?
மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
மனுஷனே, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல்
நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதே அல்லாமல்
வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்?
வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். அவர் வேற ஒண்ணுமே கேட்கலப்பா. ஒன்னு பெரிய பெரிய காணிக்கை நீ செலுத்தன்னு ஒண்ணு கேட்கல. நீ அதை செய் இதை செய் சொல்ல, உன் தேவனாய கர்த்தர் மனத்தாழ்மையா நடப்பது தான் கேட்கிறாரு. வேற என்னத்தை கேட்க போறாரு? அதை தான் கேட்கிறாரு. அதனால்தான் மத்தேயு சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லப்படுது,
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே,
நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கொஞ்சம் பாருங்க, எந்த வருத்தத்தோட வருத்தப்பட்டு பாருங்களேன், அதாவது சாபத்தையும் பாவத்தையும் வருத்தத்தோடு சுமந்து கொண்டு வருகிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் ஆண்டவர் சொன்னாரு. உடனே கொடுத்துட்டாரோ அப்படின்னா இல்ல. ஆண்டவருடைய வந்த உடனே இளைப்பாறுதல் கிடைக்கல. அடுத்த வசனத்தை சேர்த்து வாசிங்க.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன்.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையா இருக்கிறேன்,
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு
என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தை கற்றுக்கொள்ள.
என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள்.
என்னத்தை கற்றுக்கொள்ள? நான் சாந்தம் மனத்தாழ்மையா இருப்பது போல என்னிடத்தை நீங்க கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஓஹோ, அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம நிறைய பேர் நம்ம சொல்றோம், யார் செய்த பாவமோ யார் செய்த சாபமோ என்னை இப்படி ஆட்டுத, என் குடும்பத்தை இப்படி ஆட்டுதுன்னு நம்ம சொல்லிட்டே இருக்கோம். யார் செஞ்ச சாபமா இருந்தாலும் சரிதான், யார் செய்த பாவமா இருந்தாலும் சரிதான், இன்றைக்கு இந்த வசனத்தை நம்ம தியானிக்கும் போது எந்த பாவம் சாபம்னாலும் பரவாயில்ல, நீங்க நம்ம தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மையா நம்மளை தாழ்த்துன்னு நினைச்சுங்களேன், நம்முடைய சாபம் நீங்கி நம்முடைய பாவம் நீங்கி நம்மளை ஆசீர்வதிக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.